நான் தவறு செய்திருந்தால் என்னை தூக்கிலிடுங்கள் அப்படின்னு பிரதமர் மோடி சொல்லியிருக்காரு. எப்படி பாக்கீங்க?
இப்படியெல்லாம் பார்த்தா எத்தனை தடவை ஒரு தூக்கில் போட்டுருவோம். மோடியோட பேச்சுக்களுக்கெல்லாம் போய் சீரியஸாக பேசாதீங்க, அதை விட்டுருங்க. அவர் தமாஷா, அவர் ஒரு காமெடி பீஸ், அவர் விட்டுருங்க. இந்த இலவசத்தினால தான் இந்திய ரயில்வே நஷ்டம் ஆகி அதானிக்கு வித்துட்டாரா? இப்போ தெரியுது. இந்த காரணம் காட்டி தான் அதானிக்கு வித்துருக்காரு. அதுக்கு ரீசன் சொல்கிறாங்க. பெண்களுக்கு பஸ் விட்டா ஏர் இந்தியாவை மூடிடுவோம், LICயை மூடிடுவோம், ட்ரெயினை மூடிடுவோம், எல்லா கப்பலை விற்றுப்பிடுவோம், ஹார்பர் விற்றுப்பிடுவோம், எல்லாம் இதனால தான் லாஸ்.
மூன்றாவது முறையா மோடி ஆட்சிக்கு வந்தால் நாடு தாங்காது அப்படின்னு சொல்றது யாருன்னா, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய கணவர் வர்காலா பிரபாகர். அவருடைய பேச்சுக்கு பாஜக தரப்புல இருந்து இந்த எந்த பதிலும் கொடுக்கல.
நிர்மலா சீதாராமன் மேலே ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க RSS இருக்காங்க.
அவங்களுடைய கணவர் தான் இதை சொல்றாரு.
கணவர் பேசினாலும் ஒன்றும் பண்ண முடியாது. மோடி ஏதாவது சொன்னாலும் மோடி வேலையை விட்டு விளைவிச்சிடும். ஏற்கனவே மோடிக்கு அந்த கஷ்டம் இருக்குது. மோடியினுடைய பேச்சுக்கள் பார்க்குறவங்களாம் பார்த்து சிரிக்கிறதுக்கு, கேலிக்கு ஆளாகிற மாதிரியான பேச்சுக்கள் இருக்கிறதுக்கு காரணம் தன்னுடைய நாட்கள் என்ன படுகின்றனங்கிற பயம் அவருக்கு வந்துருச்சு. வெற்றி பெற்றால் கூட நாம பிரதம மந்திரியாக இருக்க முடியாதுங்கிற ஒரு பயம் அவருக்கு வந்துருச்சு. அதுதான் காரணம். அமலாக்கத்துறை சில நீதிபதிகள், தேர்தல் ஆணையம் 3 கையில் இருக்கிறவர்களும் அவரை அசைக்க முடியாது. ஒரு 10,000 அதிகாரிகள் வச்சு தான் அவருடைய ஆட்சி நடந்துச்சு. மக்களுடைய வாக்கு பிரகாரம் இந்த தேர்தல் முடிவுகள் வெளியாச்சுன்னா ஒரு சீட்டில் கூட பாஜக ஜெயிக்காது. ஒரு சீட்டில் கூட.
Black and White தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். kantharaj நம்முடைய இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார். தேசிய அரசியல் கொடுத்த ஒரு சில பார்வை சார். நான் தவறு செய்திருந்தால் என்னை தூக்கிலிடுங்கள் அப்படின்னு பிரதமர் மோடி சொல்லியிருக்காரு. எப்படி பாக்கீங்க?
இப்படியெல்லாம் பார்த்தா எத்தனை தடவை ஒரு தூக்கில் போட்டுருக்கு. ஒவ்வொருத்தரும் சொல்றது, ராம்தாஸ் சொல்லியா என் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அரசியலுக்கு வந்தால் என்னை சவுக்கால் அடியுங்கள் நாங்கள். அடுத்த வாரமே மகனை வந்து எலெக்ஷன்ல நிற்காம எம்பி ஆக்குனாரு. சவுக்கு ரெடியாக இருக்குது, என்னைக்கு வர்றீங்கன்னு கேட்டாங்க. நல்லா ஒரு அரசியலுக்கு பேசுறதா, அதெல்லாம் மோடியோட பேச்சுக்களுக்கெல்லாம் போய் சீரியஸாக பேசாதீங்க, அதை விட்டுருங்க. அவர் தமாஷா, அவர் ஒரு காமெடி பீஸ். அவர்
ஒரு 13 வருஷம் முதலமைச்சரா இருக்கிறாரு, ஒரு 10 வருஷம் பிரதமரா இருக்காரு. அதிகாரத்தினுடைய உச்சத்துல இருந்த பிறகும் ஒரு வீடு கூட எனக்கு சொந்தமாக இல்லை அப்படின்னு பிரதமர் சொல்றதை ஏற்க முடியுதா?
பெரிய பெரிய நிலச்சுவாந்தார்கள்லாம் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து 1000 வேலி நிலம், 2000 வேலி நிலம், ஒரு வேலிங்கிறது 10 ஏக்கரா, 1000 வேலி நிலம் அந்த மாதிரிலாம் இருக்கும். எதுவுமே அவங்க பேரில் இருக்காது. நடுமத்தில் ஒரு கிருஷ்ணன் கோயிலை கட்டி வச்சுருப்பாங்க. அந்த கிருஷ்ணன் கோயிலுக்கு அந்த நிலம் பூரா சொந்தம்னுவாங்க. அந்த கிருஷ்ணன் கோயிலினுடைய பரம்பரை தர்மகர்த்தா யாருன்னா இவர்
அப்படி மோடி எதுவும் வச்சிருக்காரா என்ன?
தெரியாது. சும்மா அவர் போட்டுக்கிற கோட்டு மாத்திரமே ஒரு 15 லட்சம் இருக்கும். நாங்கள் தங்கத்தில் போட்ட இது நமக்கெல்லாம் நூலில் தைப்பாங்க, அவருக்கு தங்கத்தில் தைச்சாதான் 25 லட்சம். ஏன் சார் ஒரு மேக்கப் போட்டுக்கிறதுக்காக அந்த பியூட்டி பார்லரில் எடுத்த ஃபோட்டோ வீடியோ வந்துருக்கு, அதுக்கே ஆயிருக்கு சார் லட்சம் ரூபா 2 லட்சம் ரூபா. அத்தனை பொண்ணுங்க வந்து அவருக்கு மேக்கப் போடுறாங்க.
நான் என் சொந்த செலவுல தான் எனக்கு உணவுக்கு செலவு பண்றேன்.
ஆமாம், சொந்த சார்.
என்னுடைய சம்பளத்துல தான் எல்லாத்தையுமே நான் செலவு பண்றேன்.
அப்போ சம்பளம் வந்து 10 கோடி 15 கோடி.
சார், ஒரு பிரைம் மினிஸ்டருக்கு அவ்வளவா சார் சம்பளம்?
ஏதாச்சும் அது அப்படிதான் போகுது. இப்போ சொல்கிறத பார்த்தா வாழ்கிற உல்லாச வாழ்க்கைக்கு 10 ரூபாய்க்கு சோறு போட்டுருவாங்களா? ஒரு படம் ஒன்று வந்து சார், அது மார்க் ட்வைன் எழுதுனது, அது பிரபல நாவல், மில்லியன் பவுண்ட் நோட்டுன்னு, 1 மில்லியன் பவுண்டு நோட்டு. அது வந்து ஒரு 50 60 அடிச்சு வச்சிருக்கோம், அவ்வளோதான் அடித்தாங்க. 1 மில்லியன் பவுண்ட், அது இவ்வளோ பெரிய currency, 1 million pound London காசு. அது எப்படியோ தவறி காற்றுல பறந்துக்கிட்டு வரும். இவன் பிச்சைக்காரன் தெருவில் கீழே விழுந்த ஆப்பிளை எடுத்து சாப்பிட்றதுக்காக அதை பொறுக்கிக்கிட்டு இருப்பான். கீழே கிடந்திருக்கும் அந்த ஆப்பிளை பொறுக்கிக்கிட்டு போது ஒரு பேப்பர் அப்படி பறந்து வரும். என்ன பேப்பர் பறந்து வருதுன்னு பார்ப்பா, அந்த ஏதோ ரூபா நோட் மாதிரி தெரியும். அதை துரத்திக்கிட்டே போய் பிடிச்சிருவான். பிடிச்சி பார்த்தா 1 மில்லியன் பவுண்ட் நோட். உனக்கு ஒன்றும் புரியாது, இப்படி ஒரு பவுண்ட் இருக்குமான்னு. சரி எதுக்கும் போகலான்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு டீ கடைக்கு போவோம். போய் இவன் ட்ரெஸ் எல்லாம் பார்த்த உடனே அவன் உள்ளே வராத மாதிரி இருக்கான். காசெல்லாம் வச்சிருக்கியா இருக்குதுன்னு. அப்புறம் உள்ளே வந்து இதை கேட்குறான், ஏதோ வைக்கிறாங்க. வச்ச உடனே பில்லை கொண்டு வந்து வச்சு பணத்தை கொடுத்துட்டு இது பண்ணும். பாக்கெட் இருந்து இப்படி மில்லியன் பவுண்ட் நோட்டு. அப்படியே சார் காசெல்லாம் ஒன்று வேணாம் சார், நீங்கள் போங்க சார், நீங்கள் வந்ததே எங்களுக்கு பெரிய புண்ணியம். எந்திரிச்சு போயிடுவான். எந்திரிச்சு போய் ஒரு துணி கடைக்கு போவான். துணி கடைக்கு போன உடனே இவனுக்கு கந்தெல்லாம் இருக்கிற அந்த மாதிரி பேட்டெல்லாம் காட்டுவான். இது பண்ணிட்டு ஒரு பில்லு கொடுக்கும்போது இதை காட்டுவான். சார் உங்களுக்கு போய் இதை காட்டிட்டு வாங்க சார்னு சொல்லி பணமே வேணாம் சார், நீங்கள் வந்துட்டு போனால் போதும். ஒரு நாள் பூரா அந்த காசை வச்சுருவோம், ஒரு இடத்துல கூட காசு வாங்க மாட்டாங்க. இதை காட்டிக்கிட்டே வந்துடுவோம். அப்புறம் தான் பார்த்தா இவ்வளவும் ஒரு 2 பேர் ஒரு மில்லியன் பவுண்ட் நோட்டு வந்ததுன்னா அது எப்படியெல்லாம் சமூகத்தில் இதாகுதுங்கிறத பார்க்கறதுக்காக செக் பண்ணியிருப்பானுங்க. பின்னாடியே முன்னாடியே வந்துருப்பாங்க. அது மாதிரி தான் மோடிக்கிட்ட யாருங்க காசு கேட்பா?
எதுக்கும் ஆசைப்படாத மனிதர் அப்படிங்க.
அவரு எதுக்குமே ஆசைப்படலையே, எதுக்குமே ஆசைப்படலையே. தனி விமானத்தில் போவார், அதானிக்கார பிளேட்டில் தான் போவார், எதுக்குமே ஆசைப்படாத. ஒரு படத்தில் தங்கவேல் சொல்லுவார், கிழவன் வயசுல வருவார், அந்த கதாநாயகி சொல்லுவார், பாவம் தாத்தா தள்ளாத வயசும்பார் அப்படின்னு. உடனே இப்படி இழுத்து பிடிச்சிக்கிற, ஆமாம் எதையுமே தள்ளாத வயசு. இதெல்லாம் இருக்கு சார். அவர் சொல்றாரு, நீங்களும் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. அஃபிஷியலாக என் கணக்கில் ஒன்றும் இல்லைன்னு சொல்றாரு. Income tax officer, enforcement directorate வந்து அதை பார்க்க, எப்படியா இவ்வளோ ஒரு உல்லாச வாழ்க்கை வாழ்றவனுக்கு காசு இல்லைன்னு சொல்றாரு, எப்படி இந்த வாழ்க்கை எப்படி வந்து இருக்காது?
ஒரு ஊழல் குற்றச்சாட்டு கூட டைரக்டா அவர் மேல வைக்க முடியலையே சார்.
எதுவுமே இல்லையே. ஊழல் குற்றச்சாட்டு எவன் மேலேயும் வரவே வராதுங்க, எவன் மேலேயும் வராது.
வராது, எந்த பிரதமர் மேலையும் வைக்க முடியாது.
நரசிம்மராவ் ஒருத்தர் தான் மாட்டிக்கிட்டு உள்ளே போகணும், வேற யார் ஊழல் குற்றச்சாட்டு அதுக்கு அடுத்து அப்படி மாட்டிக்கிட்டு உள்ளே போனது ஜெயலலிதா வரும். இந்திய அரசியல் வரலாற்றிலேயே ஊழலுக்காக கோர்ட்டில் போய் குற்றவாளின்னு நின்னவர் வந்து நரசிம்மராவ், ஏவன் குற்றவாளின்னு தண்டனையாக வாங்கினது ஜெயலலிதா. ரெண்டே பேர் இந்திய அரசியல் வரலாற்றிலே.
10 வருஷமா நான் ஏன் ஊடகங்கள்ல சந்திக்கல அப்படின்னு சொன்னா, ஊடகங்கள்லாம் நடுநிலையோடு இல்லை அப்படின்னு சொல்றாரு.
நடுநிலையோடு இல்லைன்னா இவருடைய குற்றங்களை சொல்றாங்க. எனக்கு நடுநிலைன்னா என்னை பத்தி நீங்க தப்பா சொல்லக்கூடாது. அவர் கரெக்டா இருக்காருங்க. ஊடகத்துக்கிட்ட போனா என்னை பத்தி பேசி போடுறாங்க, நான் மாட்டிக்கிறேன், என்னத்துக்கு வம்புங்கிறாரு. நாகரிகமா சொல்றாரு. ஆக எல்லா ஊடகமும் அயோக்கியத்தனம் இவரை தவிர. ஒரு பக்கம் வேலை போயிட்டீங்கன்னு ஆயிடுது இல்லை. அதை தாங்க அன்னைக்கு அண்ணாமலையே சொன்னாரு, 200 ரூபா வாங்கிக்கோன்னாரு. அப்ப என்ன பொங்கிட்டீங்களா நீங்க? பேசாம தானே இருந்தீங்க. உங்களை பிஜேபி கேவலப்படுத்தின மாதிரி மீடியாக்களை வேற எவங்க கேவலப்படுத்தணும்? இதே கலைஞரை ஸ்டாலினை பேசியிருந்தா விட்டுருப்பீங்களா? இல்லை பழனிசாமி பேசியிருந்தா விட்டுருப்பீங்களா? இல்லை திருமாவளவன் பேசியிருந்தா விட்டுருப்பீங்களா? அண்ணாமலை சொன்னப்பறம் வாய மூடிட்டு இருந்தீங்கல்ல, போய் 200 ரூபா வாங்கிக்கோன்னு பச்சையாக சொன்னார். ஒழிச்சு உடச்சு ஒன்று சொல்லி அதுக்கப்புறம் பேசணும், வா தனியாக வா ரூமுக்கு அப்படின்னாரு. ஞாபகம் இருக்குல்ல? என்ன பண்ணிட்டீங்க? மீடியாவில் இருக்கும் பெண்களெல்லாம் தவறான முறையில் போனவர்கள் எஸ் வி சேகர் சொன்னார், கைது பண்ணுன்னு உத்தரவு போட்டாங்க. பழனிசாமி ஆட்சியில் போலீஸ் பாதுகாப்போட வந்தார்.
இல்ல, அது ரெண்டு பேருமே திமுக சார்பிலையும் RS Bharathi போன்றவர்கள்லாம் சொல்லதானே சார் செஞ்சாங்க.
அது அப்போ இப்படி சொல்லி தான் நீங்கள் சமாளிச்சுக்கோங்க. அதனால் இது ரைட் ஆயிடுச்சா?
இல்ல, பொலிட்டீஷியன்ஸ் மீடியாஸை விமர்சனம் செய்து
தேடி பிடிச்சி சொல்றீங்களா? ஆர்.எஸ். பாரதி என்ன பேசினாரு? உங்களை என்னைக்கு அது மாதிரி கூப்பிட்டு சொன்னார். இத்தனை கோட் நான் சொன்னேன் அண்ணாமலை பற்றி, எஸ் வி சேகரை பற்றி.
இல்ல, ரெண்டு மாத்தி மாத்தி ஒரு விமர்சனம் இருக்கு இல்லையா
அப்போ அவ ஆர்எஸ் பாரதி என்ன சொன்னார்? ஏன் நீங்கள் ஆக்ஷன் எடுக்கல? யாராக இருந்தாரு? இவ்வளோ நாள் கழிச்சு ஆர்எஸ் பாரதின்னு சொல்கிறீங்களே, இவ்வளோ நாள் ஏன் அதை சொல்லலை? ஆக நீங்கள் பயாஸ்டு, அதனால தான் சொல்கிறேன். அதை தான் அவர் சொல்கிறாரு, அவங்கெல்லாம் நடுநிலை இல்லை அப்படின்னு. உங்களை தான் சொல்கிறது, நாங்கள் சொல்லலை. பிரதம மந்திரி சொல்கிறார், உங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. இப்போ பாரத ரத்னா கொடுத்த மாதிரி நினச்சிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் தான் ரியாக்ட் பண்ண, எங்களுக்கு நான்
சார்? இலவச பஸ் பயணம் இதெல்லாம் கொண்டு வந்ததுனாலதான் மெட்ரோ ரயில் திட்டம் பாதிப்படையுது அப்படின்னு மோடி சொல்றாரு.
இவர் எந்த ஊரில் மெட்ரோ ரயில் போட்டிருக்காரு? ஒன்றிய அரசு எந்த ஊரில் மெட்ரோ ரயில் போட்டிருக்கு? பாதிப்படைய இருக்குது. ரயில் எங்கே போட்டுச்சு? இருக்கிற ரயிலை வித்துப்புட்டுல போச்சு. ஆக இந்த இலவசத்தினால தான் இந்திய ரயில்வே நஷ்டம் ஆகி அதானிக்கு வித்துட்டாரா? இப்போ தெரியுது. இந்த காரணம் காட்டி தான் அதானிக்கு விற்றுருக்காரு. அதுக்கு ரீசன் சொல்கிறார். ரயிலை விற்றுப்பிட்டாரு, பிளேனை விற்றுப்பிட்டாரு. இலவச பஸ் விட்டதுனால தான் பிளேனில் பேசஞ்சர் குறைஞ்சி போய் ஏர் இந்தியா விற்றுப்பிட்டாரா? பெண்களுக்கு பஸ்ஸு விட்டா ஏர் இந்தியாவை மூடிடுவோம், LICயை மூடிடுவோம், ட்ரெயினை மூடிடுவோம், எல்லா கப்பலை விற்றுப்பிடுவோம், ஹார்பர் விற்றுப்பிடுவோம், எல்லாம் இதனால தான் லாஸ்.
காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் அயோத்தியில கட்டி இருக்கக்கூடிய அந்த பிரம்மாண்டமான ராமர் கோயிலை புல்டோசரால் இடித்து விடுவார்கள் அப்படிங்கிற பேச்சு.
நம்ம இடிக்கிறதுக்கு புல்டோசர் வேண்டித்தான் தேவை, கண்டிப்பாக தேவை. சீதை இல்லாத ராமர் கோயிலுங்க, அதை இடித்து சீதையோடு வைக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதனால் அதை இடித்து புதுசாக கட்டணும். பாலராமருக்குன்னு கட்டிவிட்டேன். வயசான ராமன் இன்னுமா காட்டில் இருக்கிறான்? பாவம், ராமனை நினைச்சா வருத்தமாக இருக்குது. பிறந்த உடனே விஸ்வாமித்திரா யாரோ கூட்டிகிட்டு போயிட்டாங்க, காட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. காடெல்லாம் சுற்றி போட்டு அது அப்போ தான் ஒரு வழியாக சீதையை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தாக்கா அவங்க சித்தி போடா காட்டுக்கிட்டு போச்சு.
கை
2 நாள் கூட அரண்மனையில் ஒரு ஏசி ரூமில் இருக்கிறதுக்கு வழி இல்லாமல் பொண்டாட்டி கூட்டிகிட்டு காட்டுக்கு போயிட்டாங்க. காட்டுக்கு போய் உட்காந்துக்கிட்டுக்கலான்னு பார்த்தா அவள் பார்த்தா நம்ம ராணி மாதிரி ஒரு அரண்மனையில் இருந்த காட்டு கூப்பிட்டு வந்து விட்டான் பாருந்தாள். ராவணன் வந்து கூப்பிட்டோன்னு அந்த அம்மா போய் கிளம்பி அது போயிடுச்சு.
அப்போ அங்கே இருக்கிற ஆஞ்சநேயர்லாம் பார்த்துட்டு, ஏங்க இந்த மாதிரி ஒரு சோகமாக இருக்கு, ஒரே ஒரு பொண்டாட்டி இருந்தாங்க, அவளையும் ஒருத்தன் தூக்கிட்டு போயிட்டாங்க. அப்போ என்ன பண்ணலாங்க, யார் தூக்கிட்டு போயிடலாம், நான் வேணா கூப்பிட்டு வந்துட்டுமா? நான் ஆஞ்சநேயர் தானே போய் கூப்பிட்டு வர்றாரு, இவரு எங்கே போய் கூப்பிட்டு வந்தார்? ஆஞ்சநேயர் போய் கூப்பிடலன்னு பசங்க வந்துட்டு பாருங்க. சரி, அப்படி தான் கூட்டிகிட்டு வந்தார். பொண்டாட்டியோட வாழ்ந்தாரா? எவனோ சொன்னானா, 14 வருஷம் அவங்க கூட ஒருத்தர் யோக்கியமாக வந்திருப்பாளாங்க. உடனே சந்தை மறுபடியும் காட்டுக்கு தோட்டி. இப்படிப்பட்ட ஒரு ஆளுக்கு ஒரு என்னத்துக்கு கோயில் பாவமாக இருக்குதுன்னு நினச்சா அதுலேயும் கோயில் தான் கட்டினார், பாலராமனுக்கு கட்டுறாரு. அந்த வயசான ஒரு 20 வயசு ராமனுக்கு கட்டக்கூடாது. இப்போ கூட மோடியால் கூட வீடு கட்ட முடியாது பாருங்க. ராமன் காட்டிலேயே வாழ்றது, வயசான ராமனுக்கு வாலிப ராமனுக்கு வீடே இல்லை. நினச்சா வருத்தமாக இருக்கு.
அதான் ஒரு பெரிய அரசியல் மையமா அங்க போயிட்டே இருக்கு.
அரசியல் மையம் பண்ண பார்த்தாருங்க, ஒன்றும் நடக்கலை. பாபரி மஸ்ஜித் மேலே கட்டினாரு, அதனால் இந்து முஸ்லீம் கலவரம்னு நினச்சாரு, ஒன்றும் எடுபட்டு பேசாமல் இருந்துட்டாங்க. முஸ்லீம்ஸ் என்ன நினச்சிட்டாங்கன்னாக்கா, அத்வானி இடிச்சாங்க இதில் வந்து ஒரு கோயிலை கட்டியிருக்காரு. கோயிலை கட்டியில் முஸ்லீம் சமாதி தானே இருக்குது. இந்த முஸ்லீம் சமாதி நீங்கள் ராமரை கும்பிடும்போது அந்த முஸ்லீம் சமாதியை தான் சேர்த்து கும்பிடுறீங்க, முடிஞ்சு போச்சு இல்லை. நாகூர் தர்கா மாதிரி, வேளாங்கண்ணி சர்ச்சு மாதிரி அயோத்தி ராமர் கோயில் இந்து முஸ்லீம்களுக்கு பொதுவானதாக போச்சு. அதில் வெறும் குழந்தை ராமனை வைக்கிறதுக்கு பதிலாக காங்கிரஸ் ஆட்சி வந்ததுன்னா வாலிப ராமர் சீதா எல்லாத்துக்கும் இடம் கொடுத்து வைப்போன்றதை தான் நாங்கள் பாதியில் விட்டுட்டோம்.
எல்லாத்தையும்
பாலராம அவர் பாலராமனுக்கு தான் கட்டணும். காங்கிரஸ் வந்ததுன்னா கல்யாணராமன் சீதாராமனுக்கும் கட்டுவாங்கங்கிறத வந்து மோடி சொல்லியிருக்காரு.
சரி சார். மூன்றாவது முறையா மோடி ஆட்சிக்கு வந்தால் நாடு தாங்காது அப்படின்னு சொல்றது யாருன்னா, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய கணவர் வர்காலா பிரபாகர்.
நான்
அவருடைய பேச்சுக்கு பாஜக தரப்புல இருந்து இந்த எந்த பதிலும் கொடுக்கல. ஏன் அந்த மாதிரி ஒரு பினான்ஸ் மினிஸ்டர்
நிர்மலா சீதாராமன் மேலே ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க ஆர்எஸ்எஸ் சேர்த்தாங்க, அவங்கள பற்றி கமெண்டெல்லாம் அடிக்க முடியாது.
அவங்களுடைய கணவர் தான் இதை சொல்றாரு.
கணவர் பேசினாலும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆர்எஸ்எஸ் சேர்த்தவங்க மோடி ஏதாவது சொன்னாலும் மோடி வேலையை விட்டு விளைவிச்சு. ஏற்கனவே மோடிக்கு அந்த கஷ்டம் இருக்குது. 75 வயசு ஆகிப்போச்சு. அந்த இது பிரகாரம் ஆர்எஸ்எஸ் சட்டத்தின் பிரகாரம் அவருக்கு இந்த வருஷத்தோட முடியுது ஒரு பதவி. ஜெயிச்சா கூட ஒரு பதவி பிரதமராக இருக்கிறதுக்கு சான்ஸ் ரொம்ப குறைச்சல். அதை தான் கெஜ்ரிவால் சொல்லிவிட்டார் உடனே. நான் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதை சொன்னதுனால தான் நிதின் கட்கரி மேலே ஆக்ஷன் சிஏஜி அறிக்கை வெளியே விட்டு 75 வயசுல நீ வெளியே போகணும், நான் தான் அடுத்த ஆள் அப்படின்னு உடனே நிதின் கட்கரி மேலே ஊழல் குற்றச்சாட்டை சொல்லி ஒரு ஓரம் கட்டினார். யோகி ஆதித்யநாத் நான் தானார், எலெக்ஷனில் தோக்கடிச்சு பி கேர்ஃபுல்னாரு. பார்த்தாரு அமித்ஷா, நாம் ஏதாவது சொன்னோம்னா நம்மளே ஏதாவது ஒரு வழி பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு அது மாதிரிலாம் ஒன்றும் ரூலே இல்லை, அவர் தான் இருப்பார், அவர் தான் இருப்பார், ஏன்னா ஏதாவது பண்ணிட்டு போகிறாருன்னு பயம். நிலைமை அப்படி இருக்குங்க. அதனால தாங்க இன்னைக்கு மோடியினுடைய பேச்சுக்கள் முன்னுக்கு பின்முரணாகவும் ஒரு பார்க்குறவங்களாம் பார்த்து சிரிக்கிறதுக்கு கேலிக்கு ஆளாகிற மாதிரியான பேச்சுக்கள் இருக்கிறதுக்கு காரணம் தன்னுடைய நாட்கள் என்ன படுகின்றனங்கிற பயம் அவருக்கு வந்துருச்சு. வெற்றி பெற்றால் கூட நாம பிரதம மந்திரியாக இருக்க முடியாதுங்கிற ஒரு பயம் அவருக்கு வந்துருச்சு. அதுதான் காரணம். அதனோட விளைவு தான் நேற்று ஒன்று பேசுறாரு, இன்னைக்கு ஒன்று பேசுறாரு, நாளைக்கு ஒன்று பேசுறாரு, என்ன பேசுறோன்னு தெரியாம.
அதுக்காக ஒரு ஒரு கேபினெட் மினிஸ்டர்ல கிச்சன் கேபினெட்ல ஒரு முக்கியமா இருக்கக்கூடிய உங்களுடைய கணவர் அதை விமர்சனம் பண்றார். வெளியில இருந்து இன்னொருத்தர் விமர்சனம் பண்ற
அவர் உண்மையை சொல்றாருங்க. ஆனா அவர் சொன்னதில் நான் ஒரே ஒரு விஷயத்துல தான் மாறுபடுறேன். இந்திய நாடு தாங்காதுங்கிறாரு, அதை தான் நான் ஒத்துக்கிறேன். உலகமே தாங்காது. மோடி மறுபடியும் வந்தாக்கா உலகத்தில் இருக்கிற மனித இனத்துக்கே ஆபத்து. அவர் அந்த மாதிரி ஆள். முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பதை ஒழித்து கட்டுவேன் அப்படின்னு சொல்றது என்னைக்கு சொல்றாருன்னா, ரம்ஜான் நோன்பு நோக்கிறது உலகம் முழுவதில் இருக்கிற முஸ்லீம்கள் ரம்ஜான் நோன்பு ஆரம்பிக்கிற அன்னைக்கு அதை சொல்றாரு. உலகத்தில் இருக்கிற முஸ்லீம்கள் அத்தனை பற்றி ஒழிக்கணுன்றார். உலகத்தினுடைய மிக ரெண்டாவது பெரிய மதம் கிறிஸ்தவ மதத்துக்கு அடுத்தது முஸ்லீம். மிகப்பெரிய மனித சமுதாயத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு மதத்தை ஒழிச்சு கட்டுறதுக்கு பிளான் பண்ற ஒரு ஆள் இவர். ஆக ஒரு மனிதகுல விரோதி. நிர்மலா சீதாராமனுடைய கணவர் சொன்னதுல நான் மாறுபட்டது எப்படின்னாக்கா, இந்திய நாடு மாத்திரம் உலகம் முழுவதுக்கும் மோடி வந்து ஆபத்து. ஐக்கிய நாடுகள் சபை சொல்றாங்க, பிரான்சுக்கு போறாரு, 14th லூயினுடைய தலையை அன்னைக்கு எடுத்து வெளியே வைக்கிறான். பிரெஞ்சு புரட்சியின் போது தலை வெட்டி போட்ட அந்த தலை எப்படி இருக்குதுன்னு காட்டுறதுக்கு மோடி இருக்கிற எண்ணத்துக்கு கல்லறையை திறந்து அந்த தலையை எடுத்து என்னத்துக்கு வெளியே வைக்கிறீங்க, எதுக்காக வைக்கிறீங்க? சர்வாதிகாரிகள் இப்படி தான் போனான் அப்படிங்கிறத காட்டுறது என்ன சிம்பாலிக்கா யாருக்காக காட்டு? உலகம் முழுவதும் ஆஸ்திரேலியாவுக்கு போறாரு, கோத்ரா ரயில் இருப்ப வந்து படமா போட்டு எங்க பார்த்தாலும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. உலகம் முழுவதும் எதிர்ப்பு இருக்குது.
இந்த அத்தனை எதிர்ப்புகளோடு இந்த தேர்தலை சந்திக்கிறாங்க. 18வது மக்களவை தேர்தல். kantharaj சாருடைய கணிப்பு, பாஜக கூட்டணி எவ்வளவு வரும், ஐஎன்டிஏ கூட்டணி?
பாஜக ஜெயிச்சிடுச்சு. பார்லிமெண்ட்ல கடைசியா என்ன சொன்னார் அவரு? 400 இடங்களில் வெற்றி. யாருக்கு சொன்னது இது? தேர்தல் ஆணையருக்கு. பிரதம மந்திரிங்கிற முறையில் நான் 400 இடங்களில் வெற்றி பெற வேண்டும், அதற்கான வேலைகளை செய்யுங்கன்னு சொல்லிட்டு தான் அவர் பார்லிமெண்ட்டை சொன்னார். அதுக்கு தகுந்த மாதிரி தான் இன்னைக்கு தேர்தல் ஆணையம் வேலை பார்த்துட்டு இருக்கு. வாக்கேந்திரத்தை வந்து பரிசோதிக்கணும், கோர்ட்டுக்கு போய் நிற்கிறாரு. வாக்கேந்திரத்தை சந்தேகமே படக்கூடாதுன்னாரு அந்த ஜட்ஜி. அமலாக்கத்துறை சில நீதிபதிகள், தேர்தல் ஆணையம் 3 கையில் இருக்கிறவர்களும் அவரை அசைக்க முடியாது. ஒரு 10,000 அதிகாரிகளை வச்சு தான் அவருடைய ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு. மக்களுடைய வாக்கு பிரகாரம் இந்த தேர்தல் முடிவுகள் வெளியாச்சுன்னா ஒரு சீட்டில் கூட பாஜக ஜெயிக்காது, ஒரு சீட்டில் கூட.
நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க. மிக்க மகிழ்ச்சி. நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.